வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 16 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. இனிய உழவர் திருநாளிலே, உழவர் தினத்திலே உணவு வழங்கும் உழவர்களை வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அமைப்பு தென் அரைக்கோளம், அதாவது சூரியன் கூத்துக்கதிர் மகர ரேகையிலிருந்து சற்று வடக்கு, அதாவது மகர ரேகை பகுதியிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்கிறது. கோடைக்காலம் முடிந்து தென் அரைக்கோளத்தில் மழைக்காலம் தொடங்கி இருக்கிறது. தென் அரைக்கோளத்தில் புயல்கள் வலுவாகி கொண்டிருக்கின்றன. வலுவான நிகழ்வுகள் ஆஸ்திரேலியா, மொரீஷியஸ் போன்ற பகுதிகளில், இந்திய பெருங்கடலில் வலுவாகி கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக வட அரைக்கோளத்திலிருந்து வலுவான காற்று தெற்கு நோக்கி பயணிக்கிறது. இதன் வழித்தடமாம் இந்திய தீபகற்பம் வட மாநிலங்களில் கடும் குளிரும், தென்கோடி மாநிலமாம் தமிழ்நாட்டில் கேரளாவிலே சராசரிக்கு ஒட்டிய குளிரும் நிலவுகிறது. பனிப்பொழிவும் குளிரும் தொடர்கிறது. இதனிடையே உயரழுத்தம் வங்கக்கடலில் இடம்பெயர, தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய உயரழுத்தம் தான் அதிக குளிரை தள்ளும். ஆனால் வங்கக்கடலிலே உயரழுத்தம் அமைந்துவிட்டால் அது படிப்படியாக இறங்கி வரக்கூடிய அந்த மேலிருந்து கீழே அமுக்கக்கூடிய காற்று கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு வரும் வகையில் குளிரலை வெப்பமடைந்து தமிழ்நாட்டிலே வரக்கூடிய 19, 20, 21 தேதிகளில் கடலோர தென்கடலோர மாவட்டங்கள் லேசான மழைப்பொழிவையும் தூறல் மழைப்பொழிவையும் கொடுக்கும் வகையில் அமையிருக்கிறது. கிழக்கு காற்றும் லேசாக இணைந்து தென்கடலோர மாவட்டங்களில் வரக்கூடிய ஜனவரி 19, 20, 21 தேதிகளில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். ஆங்காங்கே ஆங்காங்கே தான். 19, 20, 21 தேதிகளிலே தமிழ்நாட்டில் குளிர் குறைந்து பனிப்பொழிவு கூடி பனி விலகி மேகமூட்டம் காணப்படும். வரக்கூடிய 19, 20, 21 தேதிகளிலே பகலில் தான் மேகமூட்டமாக இருக்கும். அதிகாலையில் பனிப்பொழிவு, மூடு பனிப்பொழிவெல்லாம் இருக்கும். இதற்கு அடுத்தபடியாக மாத இறுதி ஜனவரி 29, 30, 31 தேதிகளிலேயும் லேசான மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் வாய்ப்பு தெரிகிறது. லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே தான். இது குழப்பமான வானிலையை ஏற்படுத்தும். ஆங்காங்கே நனைக்குமே தவிர எந்தவித பாதிக்கும் மழை அல்ல. ஒரு குழப்பமான வானிலை ஏற்படுத்தக்கூடிய வானிலை அமைப்பு தான் ரெண்டுமே.
இதனிடையே தென் அரைக்கோளத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மொரீஷியஸ் நாட்டின் அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பீலால் என்ற புயல் நேற்றைக்கு உலக வானிலையாளர்கள் அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்பட்ட காற்றோட வேகம் ஒரே ஒரு நாடு அறிவித்தது 150 கிலோமீட்டர். மீத நாடு எல்லாமே 100க்கு கீழே தான் எதிர்பார்த்திருந்தார்கள். மாதிரி எல்லாமே சராசரி காற்று பார்த்தீங்கன்னாலே 120க்கு மேல் காட்டப்படவில்லை. அப்படி இருந்த நிலையில நேற்றைக்கு மொரீஷியஸ் நாட்டின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பிரெஞ்சின் நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய ரீயூனியன் எனப்படக்கூடிய ஒரு தீவை 200 கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கி இருக்கிறது. 165 கிலோமீட்டருக்கு குறையாத பரவலான வேகம் கொண்ட காற்றும் 200 கிலோமீட்டர் வேகத்தில் மையப்புள்ளியில் காற்றுமாக இருந்தது மையத்தில். ஆக இது ஒரு பாடம்தான். கணிப்பை மீறும் கணிக்க முடியாத வானிலையை கொடுக்கும் எதிர்காலம் என்பதில் ஒரு பாடம். இதனால் அங்கே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்தில் 52 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. 520 மில்லிமீட்டர் மழை பொழிவு அந்த நாட்டில். மொரிஷியஸுக்கும் பாதிப்பு, வெள்ள பாதிப்பு. மொரிஷியஸோட தெற்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி, சாரி தென்மேற்கு பகுதி கடுமையான வெள்ள பாதிப்பு. ஒட்டுமொத்த மொரிஷியஸிற்கு வெள்ளம் தான், கூடுதல் பாதிப்பு மொரிஷியஸோட தெற்கு பகுதி. ஒட்டுமொத்த தீவையும் பாதித்திருப்பது பிரெஞ்சோட ரீயூனியன். ஆக இப்படிப்பட்ட வானிலை அமைப்புகள் எதிர்பாராத கணிப்புக்கும் மீறிய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் கணிக்க முடியும். நாம் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் எதிர்காலத்தில் என்பதற்கு தான் இந்த பாடம். அதே போல் ஆஸ்திரேலியாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. பல புயல்கள் கடலிலே உருவாகி கரையை எங்கேயும் கடக்காமல் செயலெடுக்கிறது. அந்த அளவிற்கு நிகழ்வெல்லாம் வலுவாக இந்திய பெருங்கடலில் உருவாகிட்டு இருக்கு. ஆகவே இதெல்லாம் எதிர்காலத்தில் பாடம். 1989க்கு பிறகு இந்த ஒரு பேரழிவாக இந்த ரீயூனியனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது எதற்கு நான் சொல்றேன்னா நமக்கு ஒரு பாடம். இப்போ இந்த நிகழ்வு தெற்கிலிருந்து வடக்கில் இருக்கக்கூடிய குளிரலை ஈர்க்கிற காரணத்தினால தொடர்ந்து பனிப்பொழிவு நீடித்துக் கொண்டிருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் தற்பொழுது மகர ரேகையிலிருந்து நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கி வீசுவதற்கு விழுவதற்கு கிளம்பி இருக்கிறது. சுழற்சி இல்லை, அது விட தொடங்கி இருக்கிறது. வடக்கு பகுதியை நோக்கி குத்துக்கதிர் நகர தொடங்கி இருக்கிறது. மார்ச் மாதம் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டு பகுதியில் சூரியன் குத்துக்கதிர் விழும்.
அப்பொழுது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடங்கும். அதற்கு முன் பிப்ரவரி இறுதியில் வெப்பச்சலன இடிமழை பொழிவு மெலிந்த சுழற்சி காரணமாகவும் இணைந்த ஒரு நிகழ்வு பிப்ரவரி இறுதியில் ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறது. அது தமிழ்நாட்டில் கூடுதல் பரப்பில் இருக்கலாம். பிப்ரவரி இறுதியில் பார்க்கலாம் பொறுத்திருந்து. மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கி வரக்கூடிய அந்த சூரியன் குத்துக்கதிர் காரணமாக வெப்பமும் அதிகரிக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவும் தொடங்கும் மார்ச்சிலேயே. தென் மாவட்டங்களுக்கு மார்ச், தென் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் மார்ச் ஏப்ரல். வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் கர்நாடகா ஆந்திர பிரதேசம்லாம் மார்ச் ஏப்ரல் மே, சாரி மன்னிக்கவும், மே மாதம். மே மாதம் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள், ஏப்ரலில் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மார்ச் ஏப்ரல் மே, மத்திய மாவட்டங்களுக்கு மார்ச் ஏப்ரல், மத்திய மாவட்டங்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு மார்ச் ஏப்ரல், வட மாவட்டங்களுக்கு ஏப்ரல் மே. மேலே தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வெயிலும் அதிகமாக இருக்கும். மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவும் அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு கடல் வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால நீராவி காற்று, குளிர்விக்கும் காற்று, வெப்ப சலனம் எல்லாமே சாதகமாக இருக்கும். அதே போல் முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை ஓரிரு நாள் முன்கூட்டியே, ஒரு முன்கூட்டியன்னா மாதத்துக்கு முன் கிடையாது, மே மாத இறுதி நாள் அல்லது ஜூன் மாத முதல் 2 நாளுக்குள்ள தொடங்க வாய்ப்பு. அது இன்னும் துல்லியமான ஒரு தேதியை விரைவில் அறிவிக்கிறேன். மேலும் ஒரு பாடம் என்னன்னா, வரக்கூடிய ஒரு 3 ஆண்டு 4 ஆண்டுகளுக்கு இப்படிப்பட்ட திடீர் திடீர் குறைந்த மணி நேரத்தில் எதிர்பாராத மழைப்பொழிவுகள் இருக்கும். கடல் வெப்பம் தொடர்ந்து உயர்ந்து கொண்டுதான் இருக்கும். கடல் வலுவான நீரோட்டங்களை கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக 2024 வடகிழக்கு பருவமழை காலத்திலெல்லாம் இந்த ஆண்டு போலவே வேறொரு இடத்துல, ஏற்கனவே தென் மாவட்டங்கள் வடகோடி மாவட்டங்கள் வேறொரு இடத்துல இந்த அதே மாவட்டங்களையும் ஒட்டியோ அல்லது வடகோடியை ஒட்டியோ வேறு எங்கோ ஒரு இடத்துல இருக்கும். ஆகவே நாம் வானிலை அறிக்கையோட நாம் எப்பொழுதும் இணைந்திருக்கணும். வானிலை அறிவிப்பு முன்னறிவிப்பு வழங்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய எச்சரிக்கைகளை உணர்ந்து நாம் பின்பற்ற வேண்டும். ஒருவேளை அந்த புயல் திசை மாறி போனால் கூட மகிழ்ச்சி என்று விட வேண்டுமே தவிர வானிலையாளர்களை குறை சொல்லக்கூடாது. காரணம், கணிக்க முடியாத வானிலை காலமாக இருக்கும். ஆகவே அதிகப்படியான மழையை நாம் எதிர்பார்க்கக்கூடிய, அதிகப்படியான ஒரு திடீர் குறைந்த மணி நேரத்தில் அதிகப்படியான மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய 2024 இருக்கும்.
அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கும். பிறகு அது அந்த இடத்திற்கும் ஒரு நாள் திடீரென்று மழைப்பொழிவை வந்து கொடுக்கும். இப்படித்தான். ஆக 2024 சராசரிக்கு கூடுதலான மழைப்பொழிவாகத்தான் இருக்கும். தற்பொழுது வானிலை ஆய்வறிக்கையில் ஜனவரியில் 19, 20 தூறல் மழை தென்கோடி மாவட்டங்களில், கடலோர பகுதிகளில் நனைக்கும் மழை இருக்கலாம். டெல்டாவிலையும் தூறல் இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் மேகமூட்டம் காணப்படும். குழப்பமான வானிலை. அதே போல் மாத இறுதி 29, 30, 31லையும் அதே போல் இருக்கும். ஆனால் குழப்பமான வானிலை தரக்கூடிய வானிலை மார்ச் மாதத்திலிருந்து பிப்ரவரி இறுதியிலிருந்து மழைப்பொழிவுக்கான வெப்பச்சலன மழைப்பொழிவிற்கான ஜாதகம். மார்ச்சிலிருந்து படிப்படியாக தென் மாவட்டங்களில் தொடங்கக்கூடிய வெப்பச்சலன இடிமழை ஏப்ரலில் மத்திய மாவட்டங்களுக்கும் மே வட மாவட்டங்களுக்கும் தீவிரமடையும். ஆக வானிலை அப்டேட்ஸோடு இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.